அதாவது மிருக வதை தடுப்பு சட்டம் இருக்கு. ஆல்ரெடி வந்துட்டு விலங்குகளை வந்து வதை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து சட்டம் இருக்கு. அதுல வந்துட்டு இன்னைக்கு வீட்டுல வளர்க்கக்கூடிய நாய்களை கூட அது சொல் பேச்சு கேட்கலன்னு சொல்லிட்டு அடிக்க கூடாது. அது வந்து ஆறறிவு படைத்த மனிதன் மாதிரியே வந்துட்டு இருக்கணும்னு நம்ம நினைக்க கூடாது. அது ஐந்தறிவு படைத்த ஒரு மிருகம் தான். அது பிஹேவியர்ஸ் தான் இருக்கும். அது சுறுசுறுப்பா ஓடுது, விளையாடுது, கடிக்குது அப்படிங்கிறதுக்காக போய் நம்ம அடிச்சு சித்திரவதைப்படுத்தவே கூடாது. அதே மாதிரி இன்னைக்கு வீட்டுல வளர்க்கக்கூடிய நாய்களை வந்து எப்படி பராமரிக்கிறாங்க? வீட்டுக்குள்ளேயே பெட்டி டாக் வச்சிருக்காங்க, பெட்டு வந்து கேட் வச்சிருக்கிறாங்க. அதை வந்துட்டு அழகா பராமரிக்கிறாங்க. அதுக்கு வந்துட்டு எப்படி இன்னைக்கு வந்துட்டு அதுக்கு வந்துட்டு ஒரு வெறி ஏற்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து இன்ஜெக்ஷன் கொடுக்குறாங்க. அதை நல்லா குளிப்பாட்டி அதுக்கு நல்ல உணவு கொடுத்து அதை வந்து தன்னோட படுக்கையிலே படுக்க வைக்கிறாங்க. அதை எடுத்து முத்தம் கொடுக்குறாங்க. அது வந்துட்டு அவங்க வளர்க்கிற மாதிரியே அது கூடயே பெட்டி டாக் வந்து ஒரு குழந்தை மாதிரி வீட்டுல இருக்கு. அப்ப அந்த குழந்தைங்கள்லாம் அந்த நாய் எல்லாம் குழந்தைங்களாட்டம் பாவிக்கிறது வந்து கடிக்கிறதே கிடையாது அந்த ஓனர்ஸ். ஈவன் அந்த தெருநாய் அதாவது அந்த ஓனர் வச்சிருக்கக்கூடிய நாய் வந்துட்டு கடித்தாலும் மித்தவங்களை கடிச்சிட்டாலும் வந்துட்டு சட்டப்படி வந்துட்டு நம்ம வந்துட்டு கேஸ் போடலாம். யாரு? ஓனர் மேல. அதுக்கு 6 மாசம் தண்டனை சொல்றாங்க. அந்த ஓனர்ஸும் வந்துட்டு மித்தவங்களை வந்து கடிக்க விடக்கூடாது. அந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில சட்டங்கள் இருக்கும்போது அதுங்களுக்கு ஒன்றும் தெரியாது. அது ஆறறிவு படைச்சது கிடையாது, அது ஐந்தறிவு படைத்த ஒரு மிருகம்தான். அப்போ நீங்க சட்டம் இயற்றும் போது அதை வதை செய்தாலும் வந்துட்டு அதை வந்துட்டு வதை செய்தவங்களுக்கு 3 மாசம் வரையும் தண்டனை, சிறை தண்டனைன்றாங்க. அடிச்சா அந்த அந்த மிருகத்தை வந்துட்டு அந்த நாய்களையோ இல்ல பூனைகளையோ அதை வதை செய்தா அடிச்சா அதுக்கு 3 மாசம் தண்டனை. அதே மாதிரி அது வந்து மித்தவங்களை போய் கடிச்சிட்டா அந்த வளர்க்கப்பட்ட ஓனருக்கே வந்துட்டு 6 மாசம் தண்டனை சொல்றாங்க. அப்போ அந்த தெருநாய்களுக்கு யாரு ஓனர்? இந்த தெருநாய்கள் வந்து இன்னைக்கு வதை செய்யக்கூடாதுன்னு சட்டம் இருக்கும்போது அதுக்கு ஓனர்ஸ் யாரு? அதுக்கு ஓனர்ஸ் வந்து கவர்மெண்ட் தான்.